Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்குள்ள லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பரியை தான் காட்டுறாங்க. பரி வந்துட்டு வந்து ரோஹனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. எங்க பார்த்தா நம்ம ரோஹன் வந்துட்டு கார் பார்க்கிங்ல மிஸ்ட்ரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நம்மளோட மிஸ்ட்ரியும் வந்துடுறா. வந்துட்டு உன்கிட்ட தான் நான் பேசணும்னு சொல்றேன், எதுக்கு என்கிட்ட மறைச்ச? ஆஹ் வீர் வந்துட்டு வீரோட அப்பா அம்மா தான் இதெல்லாம் பண்ணிருக்காங்க, அப்படி இருந்தா நீ எதுக்கு மறைச்ச என்கிட்ட கேட்டா, உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு என்ன அவசியம் இருக்கு, என்னோட லைஃப் நான் டிசிஷன் எடுப்பேன், உனக்கு என்ன இதுல அப்படின்னு கேட்டா, என்ன மிஸ்ட்ரி இப்படி பேசுற, நம்ம ரெண்டு பேரும் ஏ வந்துட்டு ஒன்னாக போறோம், ஆனா நீ இப்படி பேசிட்டு இருக்க, என்ன ஒன்னாக போறோம், உனக்கு அதை பத்தி தெரியுமா, என்ன என்ன ஆச்சுன்னு தெரியாம நீ பேசாத. வீர் வந்துட்டு நான் அவன் கூட ஒரு தப்பும் பண்ணல, அவங்க அம்மா அப்பா தான் பண்ணாங்க, அவங்கள ஜெயிலில் அனுப்புறது கூட அவன் ரெடியா இருந்தான், அவனும் தப்பு பண்ணாம ஜெயில் போறது கூட ரெடியா இருந்தான், எவ்வளவு நல்லவனா இருக்கான். ஆஹ் அப்படி இருந்தும் வந்து எப்படி நான் அவங்கள அனுப்புவேன் ஜெயிலுக்கு, லூஸ்தனமா பேசிட்டு இருக்காத நீ அப்படின்னு சொன்னா அவன் வந்து என்ன நீ பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க, எப்படி அவங்களால சும்மா விட முடியும், இதுவே நான் மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கோவே அவங்களுக்கு இன்னும் அதி அதிகமான தண்டனை வாங்கி கொடுத்துருப்பேன் அப்படின்னு நம்ம ரோஹன் சொல்றான். நீ பாரு, உனக்கு அப்பா அம்மா இருந்தா தெரியும், நீ ஒரு அனாதை, எங்க அம்மா எங்க அப்பா அம்மா வந்துட்டு இந்த மாதிரி நான் ஜெயில அனுப்ப சுத்தமா விட மாட்டேன், எவ்வளவு வலிக்கும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னா நம்ம ரோஹனுக்கு மனசே உடஞ்சிருது. சும்மா சும்மா வந்து எனக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காது, எனக்கு தனியா வீடு ஃபர்ஸ்ட், எப்ப பார்த்தாலும் கேள்வி கேட்டுட்டே இருக்கப்ப அப்படின்னு சொல்லிட்டு அவ பாட்டுன்னு போயிடுறான். நம்ம ரோஹனுக்கு மண்டையில இடிய போட்ட மாதிரி ஆயிடுது. ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்ன மிஸ்டி பேசிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பரியோட கால் வருது, சரி நான் வரேன் அப்படின்னு சொல்றான். அப்புறம் நம்மளோட வீரையும் மிஸ்டியும் தான் காட்டுறாங்க. மிஸ்டி வந்துட்டு இதெல்லாம் கரெக்டா முடிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கா. பேசிட்டு இருக்கும்போது சொல்றான், ஏன் மிஸ்டி இப்படி உன் லைஃபை பணைய வச்சு நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டா, இதை வந்துட்டு என்ன ஆனாலும் சரி, என் வாழ்க்கையே இதுல போனாலும் சரி, என்னோட பரியையும் ரோஹனும் கண்டிப்பா சேர்த்து வைப்பேன், இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது என்னோட கேம் அப்படின்னு சொல்லிட்டு அவ வந்துட்டு ஒரு இது மாதிரி கேம் மாதிரி ப்ளே பண்ணிட்டு இருக்கா. அதுதான் அவ கிளியரா சொல்றா. அதான் வந்துட்டு ப்ராமிஸ் வாங்கியிருக்கா போல அப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல. அதுக்கப்புறம் அப்புறம் நம்ம ரோஹன் பரிய பாக்கிறதுக்காக வரான். வந்துட்டு அவன் சைலண்டா உட்காரான். நம்ம பரி பாட்டுன்னு பேசிக்கிட்டு இருக்கான். பேசிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கூட வந்துட்டு அவன் கவனிக்கவே மாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் வந்துட்டு என்னாச்சு அப்படின்னு கேட்டா ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்றான். சாப்பாடும் வைக்கிறான். எனக்கு சாப்பிட்ற மைண்ட் இல்லை அப்படின்னு சொன்னோடனே என்னாச்சு ஓப்பனா சொல்லு ரோஹன், ஏன் இப்பெல்லாம் பண்ற அப்படின்னு சொன்னோடனே வந்துட்டு மிஸ்டர் யார் தெரியுமா கிட்னாப் பண்ணாங்க, யார் கிட்னாப் பண்ணாங்க அவளும் கேட்கிறா. வீரோட பேரண்ட்ஸ் தான் கிட்னாப் பண்ணாங்க. இதோட என்ன தெரியுமா ஷாக்கிங்கான விஷயம், மிஸ்டர் இதை வாபஸ் வாங்கிட்டு அந்த கேஸ சொன்னோடனே அவளுக்கு ஒரு பயங்கரமான ஷாக்கா இருக்கு. இது என்ன யாருமே என்கிட்ட சொல்லவே இல்லையே, இப்ப மிஸ்டி கூட என்கிட்ட சொல்லவே இல்லைன்னு சொன்னா அவ என்கிட்ட கூட யார்கிட்டயும் சொல்லல, அவ அவளோட டிசிஷன் அவ எடுக்கிறாளா? நானே வந்துட்டு அந்த போஸ்ட்டை பார்த்துதான் வந்துட்டு கண்டுபிடிச்சேன். கேட்டா இது என்னோட லைஃப் நான் பார்த்துப்பேன், நீ தலையிடாத அப்படின்னு சொல்றா. நான் என்ன சொல்ற மாதிரி இருக்கு வா ரோஹன் நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க சாப்பிடாம. அதுக்கப்புறம் நம்ம மிஸ்ட்ரி தான் காட்டுறாங்க. மிஸ்ட்ரி வந்துட்டு அவங்க உட்காந்துருக்கா. வந்துட்டு ஒரு கால் வருது, அவளும் அட்டன் பண்றா. அட்டன் பண்ணிட்டு எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை மிஸ்ட்ரி, நான் மாடியில இருக்கேன், தயவு செஞ்சு வா மிஸ்ட்ரி, எனக்கு சுத்தமா முடியல அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறேன். நம்மளோட ரோஹன் தான் சொல்றான். அவளும் வந்துட்டு பதறி அடிச்சு மேலே போய் பார்த்தா ஒரு பெட்டு மாதிரி அரேஞ்ச் பண்ணி நிறைய அவ்வளோ அழகா வந்துட்டு அந்த இடமே ரெடியா இருக்கு. பார்த்தா வந்து நம்ம ரோஹன் பின்னால இருந்து வந்து ஹக் பண்றான். ஹக் பண்ணிட்டு ரொம்ப ரொமான்டிக்கா நடந்துக்கிறான். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே அவங்க ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு துணி வந்துட்டு மேல வந்து விழுகுது. விழுந்துட்டு அப்படியே அவங்க ரொமான்ஸ் பண்ணி கிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட மிஸ்டியும் வந்துட்டு கொஞ்சம் கூட ஆஹ் பரி இது பண்ணாலே அப்படின்னு சொல்லி நினைப்பே இல்லாம அவளும் வந்துட்டு ரொமான்டிக்கா இருக்கா. அதுக்கப்புறம் நம்மளோட மிஸ்டி வந்துட்டு அப்படியே பாக்குறா. பார்த்தா நம்ம பரி இதெல்லாம் பார்த்துட்டு ஓடி போறா. இதை பார்த்தா ப மிஸ்டி வந்துட்டு பயந்துட்டு அவளும் எந்திரிச்சு வரா. பார்த்தா இதெல்லாம் ஒரு கனவு, கனவுல பயந்துட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பரி வந்துட்டு தேடி வரா போல. டக்குன்னு அவ தூங்குற மாதிரி நடிக்கிறா. நடிச்ச உடனே நம்மளோட பரியும் வந்துட்டு பெட்ஷீட் மேல போட்டுட்டு அப்படியே வந்துட்டு அவளும் போய் அப்படியே தூங்கிடுறா. ஏ காலையில ஆயிடுது. காலையில வந்துட்டு எந்திரிச்சு பாக்குறான், எங்கேயே படுத்துட்டோமா அப்படின்னு பார்த்துட்டு ரோஹன் ரூமை பாக்குறான். ரோஹன் வந்துட்டு அந்த ஒரு மாதிரி இருக்கு, அந்த டோர்லயே சாஞ்சு படுத்திருக்கான். அப்படியே நம்ம மிஸ்டியை பார்த்துட்டே படுத்துட்டான் போல. அது வந்துட்டு பார்த்துட்டு அவ திரும்பி போவா. போகும்போது நம்ம ரோஹனும் பார்த்துட்டு மிஸ்டி மிஸ்டின்னு சொல்லி கத்துவான். அது கேட்காம அப்படியே போயிடுவா. அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்றதுக்காக நம்ம மிஸ்ட்ரி அங்க உட்காந்துருப்பா. உட்காந்துருக்கும் போது வந்துட்டு வீர் கால் பண்ணுவான் போல. அதை வந்துட்டு நம்ம ரோஹன் பார்த்துட்டு இவன் எதுக்கு உனக்கு கால் பண்றான் அப்படின்னு கேட்டா உனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அவ தள்ளி போயிட்டு அவனை மீட் பண்ண வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிடுறா. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட ரோஹன் வந்துட்டு எதுக்கு அவன் கால் பண்ணிட்டு இருக்கான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கத்துனா, என்னோட லைஃப் நான் எடுத்துப்பேன் டிசிஷன், நீ தேவையில்லாம என்ன ஏது அப்படின்னு நோய் வேணும்னு சொல்லாத, எனக்கு கடுப்பாகுது அப்படின்னு சொல்றா. அப்ப நம்ம பரியும் வந்துடுறா. பரியும் வந்து உட்காந்துடுறா. சாப்பிட்டுட்டு இருக்கும் போது வந்துட்டு பரி கேக்குறா, என்ன மிஸ்டி நீ என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்ட? ஆமா மறைச்சிட்டேன், இப்ப என்ன அதுக்கு? நான் வந்துட்டு மேஜர்னா என்ன வேணா முடிவு எடுத்துக்கலாம், அது எல்லாத்தையுமே சொல்லணும் இல்ல. இப்ப நான் சந்தோஷமா ரோஹன் பாத்தியா, உன்னால பாத்தியா என் அக்கா தங்கச்சிக்குள்ள வந்து சண்டை வரணுமா? இது தேவையில்லாத விஷயம் நீ பண்ணிட்டு இருக்க ரோஹன், உன்னோட வேலை என்னமோ அதை பாத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட எந்திரிச்சு போயிடலாம். நம்மளோட ரோஹன் வந்துட்டு உன் அக்கா கொஞ்சமா அறிவு இருக்கா, எதுக்கு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க, ஏன் எதுக்கு குத்திட்டு இருக்க எல்லாரோட கோவத்தையும், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிட்டு அவனும் ஒரு பக்கம் போயிடறான். நம்மளோட பரி வந்துட்டு என்னடா இது, இப்ப ரெண்டு பேரும் இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் ஆனாங்க, திரும்ப அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு பாக்குறா. அப்புறமேட்டு நம்ம மிஸ்டி போய் கீழே போய் நான் வீட்டை கால் பேசுறேன், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, என்ன மிஸ்டி யார்கிட்ட பேசிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறேன். நீ எதுக்கு பின்னாடியே சுத்திட்டு இருக்கா? ஆஹ் இதை இப்படிதான் நீ பண்ணுவியா, சும்மா சும்மா பின்னாடியே வந்துட்டு எனக்கு மீட்டிங் இருக்கு நான் போகணும்னு சொன்னோடனே சரி போ அப்படின்னு அவனும் அனுப்பி விட்டுறான். நம்மளோட ரோஹனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு இப்படிலாம் மிஸ்டி பிஹேவ் பண்றதுனால. அதுக்கப்புறம் நம்மளோட ஒரு வீரை தான் போய் பார்க்க போறா. பார்க்க போயிட்டு நான் சொன்னதை எடுத்துட்டு வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவனும் வந்துட்டு ஒரு ரிங் பாக்ஸ் மாதிரி கொடுக்குறான். பார்த்தா நம்ம என்கேஜ்மெண்ட்க்கு போட்டாலே நம்ம மிஸ்டிக்கு அந்த ரிங் தான். இதெல்லாம் வந்துட்டு ரோஹனை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கான் போல. இதை பார்த்துட்டு அவனுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கு. அவன் டக்குன்னு இதை பார்த்துட்டு வெளியே போயிடுறான். அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்கள அப்படியே ரெண்டு பேரும் பேசி நீ பண்றதெல்லாம் கரெக்டா தானே மிஸ்டி இருக்கும் அப்படின்னு அவன் கேட்கறான். வீர் ஆஹ் அதெல்லாம் கரெக்டா தான் இருக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீர் வந்துட்டு சொல்றான். அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளோட மிஸ்டியும் வழி அனுப்பிட்டு ஆஹ் பாய் சொல்றா. அதுக்கப்புறம் திரும்பி பார்த்தா நம்ம ரோஹன் நிக்கிறான். என்னதான் மிஸ்டர் உன்னோட மீட்டிங் அப்படின்னு சொன்னா, நீ எதுக்கு வந்து என்ன சும்மா ஃபாலோ பண்ணிட்டே வந்துட்டு இருக்க, எதுக்கு தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அவ கத்துறா. நீ இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்ப, நான் சும்மா இருப்பேன், நீ ஏன் இப்படி பிஹேவ் பண்ற, ஃபர்ஸ்ட் அதை சொல்லு, தேவையில்லாம நீ தப்பா போயிட்டு இருக்க மிஸ், ரொம்ப ரொம்ப தப்பா போயிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா, ஆமா நான் தப்பா தான் போறேன்னு வச்சுக்கோ, இப்ப என்ன அப்படின்னு கேட்டா, எதுக்கு வந்துட்டு இந்த என்கேஜ்மெண்ட் ரிங் வாங்கினேன்? ஆஹ் அதுவா, சரி சொல்றேன், நேரம் வந்துருச்சு போல, நான் சொல்றேன். நீ எனக்கு வந்துட்டு உன்னை சுத்தமா பிடிக்கல, அதுவும் இல்லாம நீ ஏன் வந்துட்டு உழைச்சு உங்ககிட்ட ஒரு வீடு கூட இல்ல, நான் வந்துட்டு நான் கஷ்டப்பட்டு எங்க ஃபேமிலியை நான் வந்து ரன் பண்றேன், அது கொஞ்சம் கூட எனக்கு ரெஸ்ட் இருக்க கூடாதா? நான் ஒரு நல்ல ஒரு ஆஹ் எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டா ஒரு மணியாச்சும் இருக்கணும். மணி செகண்ட் தான், ஆனா லவ் தான் ஃபர்ஸ்ட். ஆனா வந்து வீட்டுல லவ்வும் கிடைக்குது மணியும் கிடைக்குது. ஆனா உன்கிட்ட அந்த மாதிரியா, உன்கிட்ட வெறும் லவ் மட்டும்தான் கிடைக்கும், வேற மணி சுத்தமா இல்ல. ஒரு வீடே வந்து நான் தான் வாங்குற மாதிரி இருக்கு, அதுக்கு நான் கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம் போல. எனக்கு வீரை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு, உன்னை சுத்தமா பிடிக்கல, உன்கிட்ட காசும் இல்ல ஒண்ணும் இல்ல, நீயே எங்க வீட்டுல இருக்க, அப்படியே எங்க வீட்டுல இருந்துருவியா கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப இன்சல்ட் பண்ற மாதிரிதான் பேசுறா நம்ம மிஸ்டேக். இதெல்லாம் வந்துட்டு மிஸ்டேக்கும் மனசு கஷ்டமா தான் இருக்கு, இருந்தாலும் பரிக்காக இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் வந்துட்டு ஆஹ் உனக்கு சுத்தமா பிடிக்கல, I love Veer, அவனை மட்டும்தான் லவ் பண்றேன், அவன் எவ்வளவு தெரியுமா லவ் பண்றான், உன் கூட இருக்கும்போதே எனக்கு வீரோட நினைப்பு அப்பப்போ வரும், நான் அவனை ரொம்ப மிஸ் பண்ணுவேன், ஆஹ் அது ஒன்னா சொல்லல உன்கிட்ட, இருந்தாலும் வந்துட்டு எனக்கு ரொம்ப வீரை பிடிச்சிருக்கு, நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், என்ன பண்ணுவ நீ, உன்னால என்ன பண்ண முடியும், ஆஹ் டைம் வேஸ்ட் பண்றேன்னா I am sorry, தெரியாம வந்துட்டு நான் வந்துட்டு சொல்லிட்டேன், இருந்தாலும் வந்துட்டு உன்னை நான் சுத்தமா லவ் பண்ணல, அதான் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு போற. டக்குன்னு வந்துட்டு நம்ம ரோஹன் கையை பிடிச்சி முடிய வந்து டைட்டா பிடிச்சி நீ எப்படி இப்படிலாம் சொல்லிட்டு இருப்ப மிஸ்டி, தேவையில்லாம நீ பேசுற, இது என் மிஸ்ட்ரியே இல்லை, இப்படி மிஸ்டி பிஹேவ் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வந்து முடிய டைட்டா பிடிச்சிக்கிறான். அவளுக்கும் வலிக்குது, விடு நீ என்ன ஹேர்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா, என்ன ஹேர்ட் பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்க, நீ தான் அப்படி பண்ணிட்டு இருக்க, நீ வந்து தப்பான வழியில போயிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா, நான் கரெக்டான டிசிஷன் தான் எடுக்கிறேன், உனக்கு தான் வந்து தப்பா தெரியுது, I love Veer அப்படின்னு சொன்ன உடனே வந்துட்டு இந்த அவனுக்கு அவ்வளவு மனசு கஷ்டமா இருக்கு, அப்படியே உடஞ்சிடறான். நம்மளோட மிஸ்டேக் அப்படி வேற எடுத்துட்டு போயிடுறா. அப்படியே அந்த இடத்துல ரோஹன் நின்னுட்டு அங்கேயே வந்துட்டு நம்மளும் உட்கார்ந்து உட்காந்துட்டு அவ்வளவு ஃபீல் பண்றான், ஏன் மிஸ்டேக் இப்படி பண்ணிட்ட அப்படின்னு சொல்லிட்டு. நைட் ஆயிருது. நம்மளோட மிஸ்ட்ரி வந்துட்டு உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கா, எல்லாத்தையும் நினைச்சு அழுதுட்டு இருக்கா. நம்மளோட ரோஹன் கூட அந்த ஒவ்வொரு மொமெண்ட்ஸும் நினைச்சு அழுதுட்டு இருக்கா. இதனால வந்து நம்ம தங்கச்சியை வந்து விட்டு கொடுக்க கூடாது, அவளுக்கு தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அழுது ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. அப்ப பார்த்தா நம்மளோட மோதி வந்துடுறாங்க. வந்துட்டு மிஸ்டி பக்கத்துல உட்காடுறாங்க. மிஸ்டி நீ எதுக்கும் க கவலைப்படாத, நீ எடுத்த டிசிஷன் உனக்கு கரெக்டுன்னு படுதா, உன் மனசை தொட்டு நீ சொல்லு அப்படின்னு சொன்னா, அம்மா எனக்கு கஷ்டமாதாம்மா இருக்கு, இருந்தாலும் என்னோட உயிர் தங்கச்சியை வந்துட்டு நான் இப்படிலாம் பண்ண மாட்டேம்மா, உனக்கு கண்டிப்பா நான் சேர்த்து வைப்பேன் அப்படின்னு சொல்லும் போது, சரிம்மா இதுதான் உன் டிசிஷன் தான் கரெக்டா தான் இருக்கும், நீ என்னோட பொண்ணு என்ன மாதிரிதான் இருப்ப, நீ எதுக்கும் கவலைப்படாத, அம்மா எப்பவுமே உனக்கு சப்போர்ட்டா இருப்ப, அம்மா நீங்க எப்பவுமே என்னை விட்டு போகாதீங்கம்மா, இப்படியே இருங்கம்மா அவளும் சொல்றா.
இல்லம்மா அம்மா போய் தான் ஆகணும், உனக்கு எப்பப்பெல்லாம் கஷ்டமோ அப்பப்பெல்லாம் கண்டிப்பா அம்மா வருவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, இனிமே நீ நிம்மதியா தூங்கணும், ஆஹ் நிம்மதியா இருக்கணும், சரி எதுக்கும் நீ கவலைப்படக்கூடாது, இதுக்கப்புறம் அன்ஷை பாத்துக்கணும், எல்லாத்தையும் நீ தான் பாத்துக்கணும் அப்படின்னு சொன்னா அம்மா நான் வந்துட்டு எல்லாமே வந்து அன்ஷ்க்கு பரி நேம்ல தான்மா மாத்தி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா, அப்படியே அம்மா நான் எனக்கு எல்லாம் தெரியும், எனக்கு எல்லாம் தெரிஞ்சுதாம்மா நான் வந்து வந்து பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றா. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே அவங்க கொஞ்சம் பேசிட்டு இருக்காங்க. பேசிட்டு அப்படியே அவங்க ப- அவங்க அம்மா நின்றுட்டு, நீ பாருமா, நீ எடுத்த டிசிஷன் உனக்கு கரெக்டா படுதா, உன்னோட லைஃப்க்கு அது கரெக்டா, உன்னோட உனக்கு நீ நினைச்சு பாரு, எங்களுக்கு நடந்தது விட்டுரு, உனக்கு நடந்தது நினைச்சு பாரு அப்படின்னு சொன்னா, இல்லம்மா நான் கரெக்டா தான்மா படுது அப்படின்னு சொல்லிட்டு ஹக் பண்றா, ஹக் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே காலையில ஆயிருது. மிஸ்டர் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப இதாயிட்டு இருக்கு, நம்ம அம்மாட்ட வேற வந்துட்டு நான் கரெக்டா பண்றேன்னு நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா வந்துட்டு உங்களுக்கு எப்படி நான் சேர்த்து வைப்பேன் ரெண்டு பேரையும், ஆஹ் நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்கா. நம்மளோட வீரோ வரா வந்துட்டு, இங்க பாரு வீரு, நம்ம வந்து டக்குன்னு இப்ப கல்யாணம் பண்ணிக்க போறோம், இங்க பாரு ஒரு போட்டோகிராஃபரை பிடிச்சி மாலையே ரெடியா இருக்கு, இப்ப எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு மாலையெல்லாம் எடுத்துட்டு வரா. மாலையை எடுத்துட்டு வந்துட்டு இங்க வா வா வீர், நம்ம போய் டக்குன்னு கல்யாணம் பண்ணிக்கலாம், இதுதான் நம்மளுக்கு கரெக்டான டிசிஷனா இருக்கும், அப்பதான் வந்துட்டு பரியேறவங்களையும் உன்னால சேர்த்து வைக்க முடியும், வா ப்ளீஸ் வீர் வா கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னா, மிஸ்டர் நீ விளையாண்டுட்டு இருக்கியா மிஸ்டி, நம்ம கல்யாணம் பண்ணிட்டா மட்டும் எல்லாம் சரியாயிருமா, ரோஹன் வந்து அதை வந்து வெளியே வரணும்ல, அவங்க சேர்த்து வைக்கணும், அதை விட்டுட்டு இந்த கல்யாணம்லாம் இல்ல மிஸ்டி தப்பா நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொன்னா, ஆமா வீர் நான் என்ன மட்டும் நினைச்சு பார்த்துட்டு அவங்கள அப்படியே விட்டுட்டேன் ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாலையை தூக்கி போட்டுடுறா. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்படியே நைட் ஆயிருது. நைட் ரோஹனை தான் காட்டுறாங்க. ரோஹன் வந்துட்டு அப்படியே இடிஞ்சு போய் வந்து உட்காடுறான். அப்படியே அழுகையா வருது அவனுக்கு. அப்படியே அங்கேயே படுத்துறான். பார்த்தா வந்துட்டு நம்மளோட மிஸ்டி வரா, வசிச்சுக்கிட்டே வரா. என்ன ரோஹன் நான் வந்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னா நீ விட்டுருவியா, ஈஸியா விட்டுடுறா, அப்படியா விட்டுறணுமா நீ அப்படின்னு சொல்லி கேக்குறா. இல்ல மிஸ்டி நீ தானே அப்படி சொன்ன அப்படின்னு சொன்னா, ஆமா நான் சொன்னேன், உனக்கு டெஸ்ட் பண்ணேன், நீ என்ன ரியாக்ட் பண்ற, என்ன நீ எப்படி கன்வின்ஸ் பண்ணுவ அப்படின்னு சொல்லி டெஸ்ட் பண்ண. ஆஹ் நீ வந்துட்டு நான் தூக்கிட்டாச்சு, திருத்தனமா தூக்கிட்டு போயாச்சு, நான் கல்யாணம் பண்ணிருக்கணும், ஆஹ் அப்படி பண்ணியா நீ, இப்போ நீ வந்து ஃபெயில் ஆயிட்ட அப்படின்னு சொல்றா. இப்ப வா சரி வா இப்போ நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு எந்திரிச்சு வந்துட்டு தூக்கிக்கிட்டு பால்கனி கிட்ட போறான். பால்கனி கிட்ட போயிட்டு அவளை உட்கார வைக்கிறான். உட்கார வச்சுட்டு கதவு தட்ட மாதிரி சவுண்ட் பார்த்தா இதெல்லாம் ஒரு கனவு தான், கனவு தான் கண்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் நம்மளோட பரி தான் வர. பரி வந்துட்டு என்ன ரோஹன் எவ்வளவு டைம் கதவு தட்டிட்டு இருக்கேன், ஏன் வந்துட்டு இது பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு சொன்னா, இல்ல பரி எனக்கு ஒரு மாதிரி மைண்ட் ஒரு மாதிரி அப்செட்டா இருக்கு, ஸோ அதான் நான் அப்படி தூங்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். சரி என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு சொன்ன, எனக்கு தனியா விடு, என்ன தனியா விடு அப்படின்னு சொல்லிட்டாலும் விளையாட்டா வந்துட்டு பண்ணிட்டு இருக்கா, தனியா விடுனா தனியா விட மாட்டியா, ஏன் டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கா, இது கூட உன்னால புரிஞ்சுக்க முடியாதா அப்படின்னு சொல்லி அவன் கத்தி பேசிடுறான். நம்மளோட பரிக்கு அழுகையே வந்துருது. அப்படியே அழுதுட்டு ஓடி போயிடுறா. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு அவன் ரியலைஸ் பண்றான், ஐயோ நம்ம ரொம்ப வந்துட்டு கோவப்பட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு அவனும் பின்னாடியே போயிட்டு, பரி I'm really sorry பரி, எனக்கு கோவத்துல அந்த மாதிரி பேசிட்டேன், அழுகாத, தயவு செஞ்சு நீ அழுகாத அப்படின்னு சொல்லிட்டு கண்ணீர்லாம் தொடச்சு விட்டுட்டு இருக்கான். நம்மளோட பரியும் வந்துட்டு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கணும் ரோஹன், என்னோட தப்பு தான், நீ மன்னிச்சிரு சாரி அப்படின்னு சொல்லிட்டு அவளும் திரும்பி சாரி கேட்டுக்கிறா. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி என்ன ஆச்சுன்னு சொல்ல வேணாம் வீடு, ஆனா வந்துட்டு உன் மனசுலயே வச்சிருக்காத, என்ன இருந்தாலும் ஓப்பனா சொன்னாதானே கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா, இல்லைன்னு பரி இதை சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன், என்னை மன்னிச்சிட்டு பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் போயிடுறான். அப்புறம் வந்துட்டு நம்மளோட ரோன் எல்லாம் காட்டுறாங்க. ரோன் எல்லாம் தூங்கினதுக்கு அப்புறம் ஒரு கர்ஷிஃப் மாதிரி எடுத்துக்கிட்டு பின்னாடி நம்ம ரோ- மிஸ்டியோட ரூமுக்கு தான் போறான். போயிட்டு டக்குன்னு வந்துட்டு மிஸ்டிய வாயில வந்து மூடிட்டு அவளை வச்சு தூக்கிட்டு போறான். அவளும் வந்துட்டு ஊன்னு கத்திக்கிட்டே இருக்கா. கத்திட்டு பால்கனிக்கு தான் கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போயிட்டு அதை கழட்டி விட்டதுக்கு அப்புறம் தான் ரோஹனை பார்த்து தான் அவனுக்கு உயிரே வருது. டக்குன்னு வந்துட்டு நம்ம ரோஹன் ஹக் பண்ணிக்கிறா. ஹக் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம ரோஹனுக்கும் அப்பாடா இப்பதான் வந்து நம்ம மிஸ்டி திரும்ப வந்தா அப்படின்னு அவன் நினைக்கிறான். அதுக்கப்புறம் தான் வந்து நம்மளோட மிஸ்டி ரியலைஸ் பண்றான், ரோஹன் கிட்ட நம்ம க்ளோஸா இருக்கோம், ஹக் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு. டக்குன்னு வந்து அவனை தள்ளி விட்டு, உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா, இப்படிதான் நீ பண்ணுவியா, சி நீ இப்படி இருப்ப நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல ரோஹன், உனக்கு ஒண்ணு வேணாம்னா அது ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க, என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க, இதனாலதான் அவன் சுத்தமா எனக்கு பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ கத்துறா. என்ன நீ நீ நினைச்சா வந்து இப்படி சொல்லுவ, நான் இதை கேட்டுட்டு போகணுமா, ஆஹ் இப்படிலாம் பண்ணாத மிஸ்டி, ஏன் மிஸ்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, நம்ம பழைய மாதிரி இருக்கலாம், ஏன் ஆம், நீ வீடு வீடு தானே, நான் கண்டிப்பா உனக்கு வாங்கி தரேன், நல்லா நானும் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறேன், இன்னும் நான் வேற ஒர்க் வேணாலும் பண்றேன், இப்படி மட்டும் நீ பண்ணாத தயவு செஞ்சு அப்படின்னு சொன்னா, எனக்கு ஒண்ணு பிடிக்கல, I love Veer, இப்ப சொல்றேன் உனக்கு சுத்தமா ஒரு லவ் இல்ல, அதான் உண்மை, எனக்கு லவ் ரோ வீர் மேலதான் லவ் இருக்கு, I love you Veer அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்றா. அப்படியே வந்துட்டு நம்ம மிஸ்டி கோவத்தோட போயிடுறா. நம்மளோட ரோஹனுக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு, என்னடா மிஸ்டி இப்படி பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். யாருக்கெல்லாம் மிஸ்டி படியோட சிஸ்டர் பாண்டிங் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த மாதிரி சிஸ்டர் பாண்டிங் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. யார் யாரெல்லாம் வந்துட்டு மோலியை மிஸ் பண்றீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. மோலியை மிஸ் பண்ணா ரெட் டாட் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்குன்னா நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.